பொதுவாகவே வந்து பாருங்க, கடகம் அப்படின்னாலே சந்திரனோட ஆதிக்கம் பெற்ற ராசி. சந்திரனோட ஆதிக்கம் பெற்ற ராசி எப்ப இப்போ ஒரு கடகராசி பெண் ஒரு பெரிய கன்சர்ன்ல ஒரு சிஇஓவா இருக்காங்க. அவங்க நிறைய ஃபாரின் கிளையன்ஸை வந்து மீட் பண்றாங்க, பேசுறாங்க. அப்ப இப்பயும் வந்து பாத்தீங்கன்னா பொதுவா நிறைய கடகம் வந்து மனம் சார்ந்த மாற்றங்களும் ஏற்படுத்தாங்க. இப்ப நம்ம ரொம்ப அன்பு அன்புன்னு எதிர்பார்த்தா பெருசா பிரதிபலன் வரல. நம்மளும் நமக்காக கொஞ்சம் வாழலாமே, நம்ம நம்ம கிட்ட இருக்க குணாதிசயங்களை மாத்திக்கலாமே. இப்ப நிறைய பேர் வந்து பாருங்க, வீடு வாங்குவாங்க, கார் வாங்குவாங்க, நிலப்புலம் வாங்குவாங்க, ஒரு ஆஃபீஸ் வச்சுட்டு இருக்காங்க, புதுசா வந்து ஒரு பில்டிங்ஸ் விற்கிறது, பிள்ளைங்களுக்கு நகை நட்டு வாங்குறது, பசங்க இருக்காங்க, இந்த மாதிரி நிறைய சுப நிகழ்ச்சி கண்டிப்பா வீட்டுல. அம்பிகை அப்படின்னாலே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, எங்க வீட்டு பக்கத்துல மாரியம்மன் கோயில் இருக்குமா அப்படிம்பாங்க. மாரியம்மன் அம்பிகையினோட ஸ்வரூபம். அம்பிகை வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின் போது இந்த விரய குரு என்ன பண்ணுவாரு, நான் வந்து கொஞ்சம் ட்ராப் ஆகிறதுக்கான சுச்சுவேஷனை ஏற்படுத்துவார். இந்த விரய குரு வந்து பாத்தீங்கன்னா சுபவரையும் நூற்றுக்கு நூறு பர்சன்ட் கொடுப்பாரு. அதெல்லாம் நம்ம ட்ராப் ஆயிடக்கூடாது. ரொம்ப சிம்பிள்.